சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் பகழிக்கூத்தரின் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழிலிருந்து ஒரு பாடல் காணலாம். இந்த பாடல் எம்.எஸ். சுப்புலட்சுமி அம்மாவின் முதல் பதிவு செய்யப்பட்ட பாடல். சிறுமியாக இருந்தபோது பாடல், அதிலையும் இந்த பாடலில் சிறப்பு பெறுகிறது. அந்த பாடலை காண்போம். மரகத வடிவம் செங்கதிர் வெயிலால் வாகாய் வாடாதோ, மதிமுகம் முழுதும் தன் துளி தரவே வார்வேர் சேராதோ. கரமலரானை தந்து இன்புறு மடவார் காணாதே போமோ, கணமணி குலவும் குண்டலம் அரைஞானோடே போனால் வார். பொறுமைய முலையும் தந்திட உடனே தாய்மார் தோடாரோ, புரவலர் எவரும் கண்டடி தொழுவார் போதாய் போதானீள். சரவண மருவும் தன் தமிழ் முருகா தாலே தாலேலோ, சதுர்மறை பரவும் செந்திலை உடையாய் தாலே தாலேலோ. சரவண மருவும் தன் தமிழ் முருகா தாலே தாலேலோ, சதுமறை பரவும் செந்திலை உடையாய் தாலே தாலேலோ.